கடற்கரை பகுதிகளில் தாது மணல் அள்ள தடை விதித்தது செல்லும் என கூறியுள்ள சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றி ஆணையிட்டுள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் கதிரியக்க தன்மை கொண்ட தாது மணலை டன் கணக்கில் அள்ளி எடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ததில் பெருமளவு முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்தது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வரை சட்டவிரோதமாக அதிக அளவில் தாது மணல் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. இதுகுறித்து தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் தாது மணல் எடுக்க தடை விதித்தது. இது தொடர்பாக விசாரிக்க ஆட்சிப்பணி அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இக்குழு பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடத்தி உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், ஜோதிராமன் ஆகியோர் தீர்ப்பளித்தனர். அதில் தாது மணல் அள்ளவும் ஏற்றுமதி செய்யவும் விதித்த தடை செல்லும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என கூறிய நீதிபதிகள் சிறப்பு அதிகாரிகளை நியமித்து கண்காணிக்குமாறு அறிவுறுத்தினர். முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாது மணலை கைப்பற்றி அந்த கிடங்குகளை மூடி முத்திரையிட வேண்டும் என்றும் ஆணையிட்டனர். மேலும் மணல் அள்ளிய தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயை வசூலிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அதிரடி ஆணை பிறப்பித்துள்ளனர். சில தவறுகள் கூட சமுதாயத்தை அரித்துவிடும் என்று கூறியுள்ள நீதிபதிகள் அதை நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது என தங்கள் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர்.